ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும்போது நம் அனைவருக்கும் கனவு வருவது இயல்பு. ஆனால் அத்தகைய கனவு ஏற்படும் போது அது உணர்த்தும் பலன்களை பற்றி நாம் பார்ப்போம். கனவு ஏன் வருகிறது நமக்கு? கனவுகள் என்பது உறக்கத்தில் நாம் அன்றாடம் செய்யக்கூடிய செயல்களால் எதிர்காலத்தில் ஏற்படும் நன்மை மற்றும் தீமைகளை நமக்கு அறிவிக்கின்றது. அது ஏழாம் அறிவாகும். கனவுகள் காணும் நேரங்களின் அடிப்படையில்தான் உறங்கியவுடன் ஏற்படும் கனவுகள் இறந்த காலத்தையும், நள்ளிரவில் வரும் கனவு நடைமுறை வாழ்க்கையையும், விடியற்காலை ஏற்படும் கனவு வருங்காலத்தையும் குறிக்கிறது.
பலன்கள் அமைந்துள்ளன.
இப்போது கனவு பலன்களை பார்ப்போம். தங்க நகை வாங்குவது போல் அல்லது பார்ப்பது போல் கனவு கண்டால் எதிர்பாராத பொருள் சேர்க்கை உண்டாகும். வளையல் உடைந்தது போல் கனவு வந்தால் வாழ்க்கையில் நீங்கள் செய்யும் மாற்றங்களை கவனத்துடன் செய்ய வேண்டும். வெள்ளியை கனவில் கண்டால் தனலாபம் உண்டாகும். தங்கம் திருட்டு போவது போல் கனவு கண்டால் செய்யும் முயற்சிகளில் கவனம் இருக்க வேண்டும். கனவில் ஆடு, ஆமை, மயில் வந்தால் தனம் சேரும், தொழில் முன்னேற்றம் அடையும், ஒற்றுமை உண்டாகும். கனவில் யானை நம்மை நோக்கி வருவது போலவும் காகம் கரைவது போல வந்தால் நல்ல செய்திகள் நம்மை தேடி வரும். எறும்புகளை கண்டால் வெற்றி கிடைக்கும். காளை மாடு கனவில் வந்தால் அழகு, வசீகரம், பலம், செல்வம் அதிகரிக்கும். முதலை கனவில் வந்தால் துன்பம் வரப்போகிறது என்று அர்த்தம். வௌவாலை கனவில் கண்டால் நீங்கள் ஏதோ பயத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று அர்த்தம். பாம்பு கடிப்பது போல் வந்தால் கஷ்டங்களும் கடன் பிரச்சனைகளும் தீரும். கருப்பு பாம்பு கனவில் வந்தால் கொஞ்சம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் நம் காரியங்களில் இருக்க வேண்டும். எந்த கனவு வந்தாலும் நம் கனவின் சூழலை வைத்து நாம் புரிந்து கொள்ளலாம். எதிர்மறையான கனவுகள் வந்தால் நீங்கள் அருகில் இருக்கும் கோவிலுக்கு சென்று அம்மன் கோவிலாக இருந்தால் எலுமிச்சங்கனியும், சிவாலயமாக இருந்தால் விபூதி பாக்கெட்டும் வாங்கி கொடுத்து வேண்டி வந்தாலே போதும்.
இதுபோல் தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.